ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் வருஷம் July மாதம் ரெண்டாம் தேதி அதிகாலை நேரம், அடைமழை சாரல், குட்டி கிராமத்தில் குடிசை வீட்டில் உள்ளங்கை சைஸில் குவா குவான்னு சத்தத்தோட குழந்தை ஒன்று பிறந்துச்சு. துரு துருன்னு அழகாக இருந்த அந்த குழந்தை அஞ்சு வயசில் ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்சுது. எல்லா கிளாஸ்லேயும் ஃபஸ்ட் ரேங்கும் எடுத்துச்சு. யார் கண்ணு பட்டுச்சோ தெரியல, பத்து வயசில் ஒரு கையை உடச்சிக்கிச்சு. அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கே போகலை. எப்படியாவது படிச்சே ஆகணும்னு கிராமத்தை விட்டு வெளியே வந்து ஒரு வழியாக ஸ்கூலை முடித்து காலேஜுக்கு போகலாம்னு நினைக்கும் போது காலேஜ் ஃபீஸ் கட்ட காசு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. கவர்மெண்ட் காலேஜ்லேயாவது படிக்கலாம்னு சென்னையில் இருக்கிற பிரசிடென்சி காலேஜில் சேர்ந்து காலையில் காலேஜ், ஈவினிங்கில் பார்ட் டைம்னு வேலை பார்த்துக்கிட்டே படித்து கோல்டு மெடலும் வாங்கிடுச்சு. திரும்பவும் யார் கண்ணு பட்டுச்சோ தெரியல, ஒரு ஆக்சிடெண்ட்டில் ஒரு காலம் உடஞ்சிடுச்சு. வலியும் சரி வாழ்க்கையும் சரி, அடிப்பட்ட பிறகு தான் உணர முடியும். இதுக்கப்புறம் இழக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. நின்னா நடக்கணும், விழுந்தா செத்துறணும்னு தனக்கு தானே செதுக்கிக்கிட்டு இன்னைக்கு ஒரு சிங்கமாக புள்ளியாக சுற்றிட்டு இருக்கிற இந்த கிறுக்கனுக்கு தான் பிறந்த நாள் இன்னைக்கு.